பூனைக்குட்டி இப்படி மொத்தமா வெளியே வந்து சிக்கிடுச்சே. அறிவாலய அண்டர் the table dealing சிக்கிய சேகர். ஒரே கட்சியில் இருந்து கொண்டு அந்த கட்சியின் தலைமையை பாராட்டியும் தலைமையில் நடவடிக்கைகளை மேற்கொள்பவரை விமர்சித்தும் ஒரு திரைப்பிரபலம் வருகிறார் என்றால் அவர் எஸ் வி சேகர். தமிழ்நாட்டில் சேர்ந்த மேடை நாடகம் மற்றும் திரைப்பட நடிகராக அறிமுகப்படும் எஸ் வி சேகர் சில குறிப்பிடத்தக்க படங்களிலும் நடித்து நல்ல வரவேற்பையும் கண்டுள்ளார். அதே சமயத்தில் அவ்வப்போது அரசியலிலும் தலைகாட்டி வந்துள்ளார் சேகர். இருப்பினும் சேகரின் நாடக வசனங்கள் மற்றும் நகைச்சுவை பேச்சுகள் இன்னும் மக்களுடன் அவர் இணக்கமாகவே வைத்திருந்தது. ஆனா சமீப காலமாக திரைத்துறை பக்கம் தலை காட்டாமல் இருக்கும் எஸ் வி சேகர் தமிழக அரசியலில் தீவிரமாக இறங்கியுள்ளார். மேலும் பாஜகவின் ஒரு நிர்வாகியாக கருத்துக்களை முன்வைத்து சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக வலம் வரும் எஸ் வி சேகர் தமிழக பாஜக மாநில தலைவராக Annamalai மீது தொடர்ச்சியான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். இவர் பாஜக நிர்வாகி தானே, பிறகு Annamalai எதற்காக விமர்சிக்கிறார் என பல முறை கேள்விகள் முன்வைக்கப்பட்டாலும் அதற்கு ஏதாவது ஒரு பதிலை கூறி Annamalai மீது தொடர் குற்றச்சாட்டுகளை வைத்து வரும் ஒரே பாஜக நிர்வாகியாக வலம் வருகிறார் எஸ் வி சேகர். சில சமயங்களில் இதே பிரச்சனையால் கட்சிக்குள்ளேயும் எஸ் வி சேகர் பல விமர்சனங்களை பெற்றிருக்கிறார். அது மட்டுமின்றி திமுகவுடன் இவர் இணக்கமாக இருப்பதாகவும் அதன் காரணமாகவே கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு பாஜக தலைமையை பாராட்டி பேசி அந்த தலைமையால் பொறுப்பில்லா அமர்ந்துள்ள Annamalai யை மட்டும் இகழ்ந்து பேசி வருகிறார் என கருத்துக்கள் எழுந்தது. அதனையும் பொருட்படுத்தாமல் தமிழக பாஜகவில் Annamalai யை மட்டும் குறிவைத்து தாக்கி பேசி வருகிறார். அதாவது முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதி உடல்நிலை குறைவு காரணமாக அவரை மருத்துவமனையில் பார்த்து வந்த எஸ் வி சேகர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் பொழுது தமிழக பாஜக Annamalai தலைமையில் ஒரு பூஜ்ஜியம் தான் என்பது நிரூபணம் ஆகியுள்ளது. ஒரு பந்தயத்தில் ஓடுகின்ற ஆறு குதிரைகளில் எந்த குதிரை நொண்டி அடிக்கும் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அதுபோன்று தமிழக பாஜக என்ற குதிரை ஏற்கனவே கவிழ்ந்து விட்டது. Annamalai யின் யோசனையை கேட்டு அதிமுக கூட்டணியை தமிழக பாஜக என்று முறித்து கொண்டதோ அன்றே தமிழக பாஜகவின் எதிர்காலம் முடிந்துவிட்டது என கடுமையான விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் Annamalai மீது மட்டும் வைத்தார். அது மட்டுமின்றி மத்தியில் பாஜக மீண்டும் தனது ஆட்சியை கைப்பற்றினாலும் தமிழகத்தில் ஒரு தொகுதியை கூட பாஜகவால் பெற முடியாத நிலையில் தமிழக பாஜக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கவலையில் இருந்த பொழுது எஸ் வி சேகர் வெடி வைத்து கொண்டாடிய செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில வருகின்ற ஜூன் பதினோராம் தேதி சென்னை தென்மேற்கு மாவட்டம் சார்பில் தியாகராய நகர் தொகுதியில் கலைஞரோடு நான் என்ற தலைமையில் தலைவர் கலைஞரோடு பேசி பழகிய அனுபவங்களை பகிரும் கருத்தரங்கம் என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாகவும் அதில் எஸ் வி சேகர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் இத்தனை நாட்களாக திமுகவில் இருந்து கொண்டு தான் பாஜகவிற்கு குழிப்பறித்து வந்துள்ளார் என பாஜக ஆதரவு சமூக வலைதளவாசிகள் இந்த செய்தியை குறிப்பிட்டு விமர்சனங்களை பதிவிட்டு வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.